ஒரு வழியாக பல தடைகளை தாண்டி கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து விஜய் அவர்கள் இன்றைக்கி சந்தித்து முடிச்சிருக்காரு. அந்த வருத்தம் இருந்தாலும் இது ஒரு சின்ன ஆறுதல் கொடுக்க தான் செய்யுது. இதையும் நெகட்டிவாக பேசுகிற பல பேர் இருக்க தான் போகிறாங்க, வாங்கின காசுக்கு வேலை செய்ய தான் போகிறாங்க. அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்கே நான் விஜய் சாரோட ஒரு துணிவை நான் ரொம்ப பாராட்டுறேன், அதை நான் வந்து வரவேற்கிறேன் அப்படின்னா, இந்த சூழலை பயன்படுத்தி பிஜேபி, அதிமுக போன்ற கட்சிகள் வந்து அவரை இழுக்கணும்னு எவ்வளோ சவுக்கு சங்கர் மாதிரியான கூலி ஆட்களை வச்சு அவங்க வந்து எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. அதை வந்து நான் ஃபேஸ் பண்ணுறேன், ப்ராப்ளம் வருதா நான் ஃபேஸ் பண்ணுறேன்னு சொல்லி அவங்கள ஓரம் கட்டிட்டு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி ஃபேஸ் பண்ணுறாருல, இந்த தில்லு தான் அந்த தமிழனுக்கு உண்டான அழகு. அதே சமயத்தில் இன்னும் சில கூட்டம் வந்து தமிழன் தமிழன் பேசி ஒரு கேவலமான வேலையை பண்ணிகிட்ருக்கு, ரொம்ப கீழ்த்தரமான பேச்சுகள் பேசிகிட்டு இருக்கு. அந்த டீயை விட கப்பு சூடாக இருக்குல்ல, அந்த கப்புகள் பண்ணுற வேலையை வந்து ஏற்றுக்க முடியல. அண்ணன் சீமான் அண்ணன், இன்னமும் இந்த மண்ணுக்கு நீங்கள் வந்து தேவைன்ற எண்ணம் எங்களுக்கு இருக்குது. ஆனால் சமீப கால உங்களோட செயல்பாடுகள் வந்து சுத்தமாக ஏற்க முடியலன்னா, அதுவும் உங்கள் கூட இருக்க ஆட்கள் வந்து ரொம்ப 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 கீழ்த்தரமாக பேசுகிறாங்க. அது சரியே இல்லை, ரொம்ப ரொம்ப கீழே. ஆமாம், நான் கேட்குறேன், நீங்கள் யார்? நீங்கள் தான் தமிழர்களோட ரெப்ரசன்டேஷனா? அப்போ நாங்களாம் யார்? நீங்கள் ஒரு தமிழர் தமிழ்னு பேசும்போது நாங்கள் உங்களை வரவேற்க தான் செஞ்சோம், பாராட்ட தான் செஞ்சோம். அதுவே ஒரு சக தமிழன், அதுவும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு தமிழன் பவருக்கு அந்த அரசியலுக்கு வரும்போது அவரை ஏன் இவ்வளோ காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறீங்க, இவ்வளோ வன்மத்தோடு பேசுகிறீங்க? அதுலேயும் அந்த கரூரில் நெரிசலில் இறந்தவங்கள அவ்வளோ கொச்சையாக பேசுகிறீங்க. ஒரு உயிர்கள் போயிருக்கு, ஏன் வாரில் போனால் தான் உயிரா? நெரிசலில் போனால் அதுக்கும் உயிர் கிடையாதா? மனுஷ உயிர் போயிருக்கு, குழந்தைங்களோட சேர்த்து இவ்வளோ கீழ்த்தரமாக பேசுகிறீங்க எல்லாரும். அப்படியே அப்படியே அப்பட்டமாக தெரியுது, அப்பட்டமாக தெரியுது. டிஎம்கே அலையன்ஸ் கூட நீங்கள் அப்படியே கட்சி மிங்கிள் பண்ணிட்டீங்க அப்படின்னு. உங்களை நம்பி மாற்றத்துக்காக பல பேர் உங்கள் கூட இருக்காங்க. எனக்கே தெரியும் பர்சனலாகவே. எனக்கு கஷ்டமாக இருக்குது. பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அப்படி தமிழன் இந்த மண்ணை ஆளக்கூடிய காலம் ரொம்ப நெருக்கத்தில் இருக்குது, ரொம்ப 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 நெருக்கத்தில் இருக்குது. மிகப்பெரிய மாற்று சக்தி விஜய் அவர்கள் தான். நன்றி.